அஸ்ஸலாமு அலைக்கும் guys, welcome to San's kitchen. இன்றைக்கி நம்ம கீ கேக் எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு ஒரு பவுலில் ஒரு கப் சுகரை நல்லா பவுட்ரு பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே ரெண்டு எக்கை நான் பீட் பண்ணி வச்சு ஆட் பண்ணுறேன். அது கூட ஒரு டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ் ஆட் பண்ணி நல்லா விஸ்க் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த சுகர் நல்லா டிசால்வ் ஆகி இதாகணும். அது கூடவே ஒரு கப் வந்துட்டு நம்ம மில்க் ஆட் பண்ணிக்கிறோம். காய்ச்சி ஆற வச்ச பால் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் நான் ஒரு கப்பு கீ ஆட் பண்ணேன், கேமரா ஆன் பண்ண மறந்துட்டேன், சாரி. அது கூடவே வந்துட்டு ஆல் பர்பஸ் ஃப்ளோர் மைதா வந்துட்டு நம்ம ஒரு கப்பு நல்லா சலிச்சிட்டு ஆட் பண்ணியிருக்கோம். அரை ஸ்பூன் my baking powder, அரை ஸ்பூன் வந்துட்டு பேக்கிங் சோடா வந்துட்டு இதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறோம். எந்த பேனில் நம்ம இது பண்ண போகிறோமோ அதில் நல்லா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லா கீ ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அதுக்கு மேலே மைதா வந்துட்டு கொஞ்சம் ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டுக்கிறேன். ஸோ that அதுக்கு ஒட்டாமல் வரும். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற பேட்டரை இதில் வந்துட்டு ஃபுல்லாக போர் பண்ணிவிட்டு ரெண்டு மூணு தடவை டேப் பண்ணிக்கிறேன். ஏர் பபிள்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா ரிலீஸ் ஆயிரும். டூத் பிக்கை வச்சு ஒரு தடவை இந்த மாதிரி வந்துட்டு டிசைன் போட்டு விட்டீங்க அப்படின்னா உள்ளே ஏதாச்சும் ஏர் பபிள்ஸ் இருந்துச்சுன்னா கம்ப்ளீட்டாக ரிலீஸ் ஆகி வந்துடும். இப்போது நான் இட்லி குண்டாவில் தான் வந்துட்டு பேக் பண்ண போகிறேன். ஸோ ஒரு பாத்திரத்தில் வந்துட்டு first fifteen minutes pre heat பண்ணி நான் வச்சுட்டேன். ப்ரீ ஹீட் பண்ண இதில் ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு ப்ரீ ஹீட் பண்ணதுக்கப்புறம் நான் இந்த பேட்டரை வச்சுட்டு thirty to forty five minutes வந்துட்டு நம்ம பேக் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ நான் டூத் பிக் வச்சுட்டு பிக் பண்ணி பார்க்குறேன், ஒட்டாமல் வந்துச்சு. கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு நல்லாவே பேக் ஆகி வந்துருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ப்ரௌனிஷ் கோல்டன் ப்ரௌனிஷ் கலர் வந்திருக்கு. நம்ம சைட்ஸ் எல்லாம் ஒரு நைஃப் வச்சுட்டு ஸ்க்ராப் பண்ணி எடுத்துக்கலாம். வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறம் தான் நான் அன்மோல்ட் பண்ணுறேன். பாருங்கள், பர்ஃபெக்டாக வந்திருக்கு. நான் உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ ஸ்பாஞ்சியாக இருக்குங்கிறது நீங்களே பார்க்கலாம். இந்த கேக் வந்துட்டு ரொம்ப ரிச்சாக இருக்கும், ரொம்ப ஸ்வீட்டாக இருக்காது. மைல்ட் ஸ்வீட் தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். வேணுங்கிறவங்க கூட சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ ஸ்பாஞ்சியாக இருக்குன்னு. நீங்களும் இது வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.